Rainbow three sixty அன்பர்களே, வியாபாரம் செய்வது எப்படி? இதில் கண்ட விஷயம் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல படைப்புகளை உருவாக்கத்தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அன்பர்களே, வியாபாரம் எப்படி செய்வது, வியாபாரத்தில் மேன்மை அடைவது எப்படி? நம்மில் நிறைய பேர் ஒரு இடத்தை பிடித்து தனக்கு தெரியாத தொழிலையோ தெரிந்த தொழிலையோ ஏதோ எதிர்பார்ப்பு கருதி தொழில் செய்ய முனைகின்றனர், வியாபாரம் செய்ய முனைகின்றனர். ஆனால் அதில் குறைந்தபட்சம் எப்படி நடத்துவது என்று தெரிவதற்கு வாய்ப்பில்லை. அவர்கள் என்ன நினைக்கிறார்கள், முதலை போட்டு ஒரு இடத்தை பிடித்து தக்க சரக்குகளை ஏற்றி வைத்தால் போதும், வியாபாரம் நடந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். அன்பர்களே, இது முற்றிலும் தவறு. எல்லா இடத்திலும் எல்லா வியாபாரமும் நடக்காது. ஆனால் அதே நேரத்தில் சில வியாபாரங்கள் கொடிகட்டி பறக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், முதலில் இந்த வியாபாரம் செய்யும் நபர் அந்த இடத்தில் தான் ஒரு ஊழியன், முதலாளி இல்லை, வரும் நபர்களே எஜமானர்கள், அவர்கள்தான் முதலாளி என்ற எண்ணம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். இது முதல் நோக்கம். இதற்கு சில பேர் சொல்ல கேட்டிருக்கிறேன், நானும் எல்லாம் செய்தாகிவிட்டது, மாந்திரிகக்காரர்களையும் பார்த்து விட்டு ஆகிவிட்டது, வியாபாரம் செழிப்பாக இல்லை, ஒரு நேரம் செழிப்பாக இருக்கிறது, ஒரு நேரம் செழிப்பாக இல்லை என்று அதற்குண்டான வழி கேட்க பார்த்திருக்கிறேன். அப்போ அதில் என்ன குற்றம் நடக்கிறது என்றால், இந்த ஜாதகருடைய, இந்த தொழில் செய்பவருடைய நடவடிக்கை, இந்த தொழிலில் கூட இருப்பவர்களின் நடவடிக்கை ஒன்றே இவர்களுக்கு வியாபாரம் செழிப்பாக இல்லாத போகிறதுக்கு காரணம் என்பதை சொல்லலாம்.
மேலும் சில தேவையற்ற தவறுகளை அவர்கள் செய்கிறார்கள். தனக்கு இஷ்டப்பட்ட தெய்வத்தின் உருவத்தை, சில யந்திர தகடுகளை, சில விளக்குகளை இதெல்லாம் வைத்தால், வாசலில் கோலம் போட்டால் வியாபாரம் செழிக்கும் என்று எண்ணுகிறார்கள். இது முற்றிலும் தவறு. முதலில் உங்களுடைய வரும் வாடிக்கையாளர்களிடம் உங்களுடைய சிறந்த பக்தி, சிரத்தை, சேவை உணர்வு, லாபம் மட்டும் குறிக்கோளாக இருக்கக்கூடாது, சேவை உணர்வு, வருபவர்களிடம் நீங்கள் நடந்து கொள்ளும் விதம், இவையாவும் உங்களை தீர்மானிக்கிறது, உங்கள் வியாபாரத்தின் செழிப்பை தீர்மானிக்கிறது. அடுத்தது, நீங்கள் என்ன தெய்வத்தை கும்பிடுகிற கும்பிடுகிறீர்கள் என்பது முக்கியம் அல்ல. இந்த படமெல்லாம் நீங்கள் மறைமுகமாக இருக்க வேண்டுமே தவிர, நீங்கள் ஒரு சிவபக்தன் என்றோ சாய்பாபா பக்தன் என்றோ மற்ற இதர தெய்வ பக்தி உடையவன் என்றோ நீங்கள் காண்பிக்க தேவையில்லை. அதுவே உங்களோட வியாபாரம் பாதி மந்தமாக்கும். நீங்கள் எதுக்காக அந்த இடத்தில் ஆக்கிரமித்து தொழில் செய்கிறீர்கள்? வியாபாரம் பெருக வேண்டுமென்றால் அன்பர்களே, நீங்கள் சாதாரண வாசகங்களை எழுதி வையுங்கள். வரும் வாடிக்கையாளர்களே எஜமானர்கள், வாடிக்கையாளர்களுடைய திருப்தியே எங்கள் நோக்கம். வாணிபம் செய்வார்க்கு வாணிபம் பேணின் பிறவும் தம்முபோர் செய்யின். இந்த மாதிரியான வாசகங்களை திருக்குறள் உள்பட நீங்கள் வரும் வாடிக்கையாளர் கண்பட வைத்தாலே போதுமாம். அடுத்து உங்களிடம் பணிவு, அடக்கம் இருக்க வேண்டும். எல்லாவற்றை காட்டிலும் உங்களுடைய பொருளாகப்பட்டது நியாயமான விலையில் இருக்க வேண்டுமே தவிர வித்தியாசம் தெரியக்கூடாது. இதற்கு பேருதவியாக இருப்பது உங்களுடைய ஜாதகம் அன்பர்களே. ஏனென்றால் நான் சொல்லி உங்களுடைய நடவடிக்கையை மாற்றிக்கொள்வேன், கொள்ள மாட்டேன் என்று உங்கள் ஜாதகத்தில் இருந்தால்தான் அதை சரி கட்டுவீர்கள். ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். ஒரு ஜாதகம் பார்த்தேன், எல்லாம் சரி, பத்தாம் இடத்துக்கு குரு சம்பந்தம் ஏற்பட்டு விட்டால் தொழில் செய்யும் நபர் அவர் எல்லா கோட் அவர் பொருள் எல்லாமே மற்றவர்களை காட்டிலும் அதிக விலைக்குத்தான் விற்பர்.
இதனால் வியாபாரம் அடிபடும். அடுத்து உட்கார்ந்தபடியே பதில் சொல்வார் வரும் நட வாடிக்கையாளருக்கு. அடுத்து அவருடைய பேச்சு என்னவாக இருக்கும் என்றால் கொஞ்சம் தரக்குறைவாக இருக்கும். முடிந்தால் வாங்கினால் இல்லாமல் வேறு கடைக்கு செல்லுங்கள் என்று அவர் வாயிலேயே சனி உட்கார்ந்தது போல் ஆகிவிடும். இதற்கெல்லாம் கிரகக்கூட்டு இருக்கிறது. வாக்கிலே சனி அமர்ந்து பத்தாம் இடத்தில் அசுப கிரகங்கள் இருந்தால் இந்த ஜாதகருடைய வாக்கை தொழில் செய்ய விடாமல் தொழிலை மூடிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளிவிடும். இதுபோல் அடுத்தபடியாக கடன் வாங்கி தொழில் நிறைய பிரகாசமாக ஓடிக்கொண்டிருக்கும். தொழிலில் இவர் வெற்றியும் காண்பர். ஆனால் கடன் ஸ்தானாதிபதி இவருடைய தனஸ்தானத்தில் இருந்து அட்டமாதிபதி தொழில் ஸ்தானத்தில் சம்பந்தம் பெற்றிருந்தால் இவர் கடன் வாங்கி கடன் கொடுப்பதிலேயே தொழில் செய்வார். அதற்கு ஒரு முன்னேற்றம் என்பதே இருக்காது. ஆனால் தொழிலை விட்டுட்டு ஓடவும் முடியாது, இருந்து தொழிலை செய்யவும் முடியாது. அன்பர்களே, இதற்கு உங்கள் ஜாதகம்தான் பொறுப்பு. அதை எப்படி சரி செய்து கொள்ள வேண்டுமோ அதன்படி செய்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.